வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். அப்படியே ஒரு சேல்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். இப்போத்தான் ஒரு மாடு வருது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் உள்ளூர் மாடே அதை, அதனால் ஒன்றும் நம்பிக்கை ஒன்றும் தப்பு இருக்காதுங்க. மொட்டை மாடு, மாடு அருமையான மாடு. வண்டி விட்டு இப்போ இறங்குது. இறங்க இறங்கவே உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். இந்த மாடு வாங்கினதும் காவலப்பட்டி புதூர்லேயே அதை, அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. மாடு பற்றி வண்டி விட்டு இறங்குது. பால் காலையில் கொஞ்சம் புதுக்கடையிலும் சொரப்பு விடுதாமா, சொரப்பு விடலையாமா, கொஞ்சம் கம்மியாக விட்டுருக்குதுங்க. ஒரு ஒரு லிட்டராக இருக்காதுங்க. ஆனால் ஒரு மூணு மூன்றரைக்கெல்லாம் பால் அவங்க அஞ்சு சொல்கிறாங்க. மூணு மூணுக்கு உறுதியாக நம்ம கேரண்டி சொல்லலாம். வாங்க மாட்டை எப்படின்னு பார்க்கலாம், என்ன வேணும்னு பார்க்கலாம். பார்த்தா மாடு வந்துக்குது, கவர் மாற்றி ரெடி பண்ணலாம். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மொட்டை மாடு அருமையான மாடு, மூணா நீத்த மாடு கேரண்டியாக. மாடு இழைச்சிருக்குதுங்க, சுகாரம் இல்லாமல். வேணுங்கிற நேரம் தோற கொள்ளுங்க. மாடு கொண்டு பக்குவமாக வளர்த்தலாம். ஹெச்எஃப் கிடையாது. சிவா பிடிச்சா பிடிச்சா மாடு நல்லா பெருவிட்டு இருக்குது. கவத்த மாத்து
ஆமாம், ஒரே கழட்டிடலாம்.
மது ஏன் சாமி ஏ ஆ சரி
ஒரே
பிடிச்சிக்க, அப்படியே காட்டு. ஒன்று தோட்டம் மது டவர் இல்லை, மது டவர் இல்லாத மாதிரி இருக்குது. மது டவர் இல்லாத மாதிரி இருக்குது. மேடம் மது பிறகு அப்பா தானுங்க. சரி சாயங்காலம் பாப்பா வர முடியுங்க. வந்தா திங்கக்கிழமை மணிக்கு வந்துருங்க.
நீ போய் தும்பு எடுத்துட்டு வா, பண்ணு.
அது
ஆ கேட்டு கேளு மாமனை கேளு.
என்ன கழுத்தும்பா வேண்டி வழி தொங்குது பாருங்க.
தும்பு
என்ன சாமி?
எதுக்கு
ஆ அதை காலையில் அதை கட்டினா அதை மாற்ற முடியும். மாடு ஓரளவுக்கு பெருவெட்டு நல்ல மாடு. ஆ தொங்கு பாருமே சிவா. சரி அப்படியே நிறுத்தி பண்ண வீடியோ எடுத்து பேசிக்கிறேன், அப்புறம் நம்ம காற்று மாற்றிக்கலாம்.
ஆ சரி, எப்படி?
அப்படியே கட்டு. அரை வயசு மூக்கம் அது ஒரு உருவணுமா?
ஆமாம், நீங்கள் எடுங்க, அப்படியே மாற்றிக்கலாம். ஏ அதில் ஒன்று கழட்டு வாங்கி வா.
கறவை அஞ்சு அஞ்சு அளவு பக்குவம் பண்ணுங்கன்னா பால் அஞ்சு அஞ்சு வரும்.
அதில் ஒன்று கழட்டு.
இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்குதுங்க. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாட்டுக்கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. பாலெல்லாம் சர்வசாதாரணமாக மூணு மூன்றரை வரும். ஹெச்எப் கிராஸானுங்க. வண்டியில் இப்போ தான் வந்த நாள் இப்படி இருக்குது. மாடெல்லாம் பெருவிட்டு இருக்குது. அடிச்சுக்காம சாமி காம்பை அதை எடுத்துருக்காரு. சொல்லி சுத்தமான மாடு. மற்ற நாள் ஒழிஞ்ச மாதிரி சிவை இத்தனை மேக்கப் பண்ணி நீ பார்க்குறது என்னமா தெரியுமா? மாடு வந்து இறங்குது எத்தனை ஆளப்பா மேக்கப் பண்ணுறாங்க. ஒருத்தனாச்சு இப்படி, ஆ ஒருத்தனாச்சு இப்படிவே இன்னைக்கு இப்படி ஓடி ஓடி சேத பார்த்தா எப்படி இருக்குவாரு. அருமையான மொட்டை. வெயில் வேனுக்கு எல்லாமே இது அங்கிட்டு காட்டு மாடு தாங்க, நம்ம ஊர் மாடு தான். பால் மூணு லிட்டர் சர்வீஸானு வரும். தாமிரால அப்படியே சூப்பராக இருக்குது. ம்
கணக்கா சிவா எப்படி போட்டுக்கோங்க. அது எதில் விட்டுருக்குறா? ஆ correct correct.
ம் மூஞ்சி காமிச்சு விட்டுருக்கு. மாடெல்லாம் ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குது. ஏமணி ஆ
நல்ல ஒரு வெட்டு, ஒரு அளவுக்கு பேர் வெட்டும்.
நல்ல பெருவெடுத்த வேணுங்கிறனால துற குழங்கு சந்தோஷமாக இந்த வெயில் காலத்தை கொண்டு போய் இதை பக்குவமான பண்ண கறக்கலாம். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக அவ்வளோ சொல்கிறேன். காலையில் ஒரு வீடியோ போட்டு அது விற்கல அந்த மாடு.
ம்
இந்த மாடு வேணுங்கிறனாலும் கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இதே சுழி அசவு கண்டிப்பாக சேராதுங்க. ஆனால் முன்னாடி தள்ளி இருக்குது, அவ்வளோதான். இங்கே இருந்தால் தான் அசவு, இது மின்னுக்கு தள்ளி இருக்குது சுழி. அது ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, இருந்தாலும் சொல்லிடலாம் அப்படின்ட்டு. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக அவ்வளோ சொல்கிறேன். இல்லாட்டி இந்த மாடெல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போகிற மாடு. நன்றி, வணக்கம்.
ம்.